அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலில் பல திடீர் திடீர் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இது புதியது அல்ல. இருந்தாலும் பல முடிவுகள் நள்ளிரவில் தான் எடுக்கப்படுகிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் முதல்வர் பன்னீர்செல்வம் டெல்லிக்கு சென்றார். அதற்கு முன்னர் கவர்னரை சந்தித்து பேசிய பின்னரே டெல்லிக்கு சென்றார். அவருடன் சாந்தசீலா நாயர், தலைமைச் செயலாளர் ராமமோகன் ராவ் உள்ளிட்டோர் சென்றனர். பிரதமரை சந்தித்த போது பிரதமர் முதல்வர் பன்னீர்செல்வத்திடம் 5 நிமிடங்கள் தனியாக பேசினார். என்ன பேசினார், ஏது பேசினார் என்று யாருக்கும் தெரியாது. இந்த நிலையில் பிரதமரை சந்திக்க சென்ற தலைமைச் செயலர் ராமமோகன் ராவ் வீட்டில் வருமான வரித்துறை அதிரடி சோதனை நடத்தியது. சோதனைகள் மேலும் பல IAS அதிகாரிகளிடமும் தொடரும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு 10 மணி அளவில் தனியாக காரில் சில போலீசார் பாதுகாப்புடன் போயஸ் கார்டனுக்கு சென்றிருக்கிறார் முதல்வர் OPS. இந்த சந்திப்பு அதிகாலை 4 மணி வரை நீடித்ததாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது புதிய தலைமைச் செயலாளராக நியமனம் செய்ய சசிகலா தரப்பில் சிலரை கூறப்பட்டதாம். இதனை ஏற்க மறுத்து முதல்வர் OPS மத்திய அரசு கூறிய IAS அதிகாரியை தேர்வு செய்வதாக கூறினாராம். இதனால் கார்டனில் இருவருக்கும் மனஸ்தாபம் வந்ததாக கூட கூறப்படுகிறது. இறுதியில் நிதித்துறை செயலாளர் சண்முகம் முன்னிலையில் பாரதிய ஜனதா மற்றும் அதிமுகவினரால் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருந்த கிரிஜா வைத்தியநாதன் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இதில் OPSஇன் கையே ஓங்கி இருந்ததாக கார்டன் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி.